என் அன்பு பிள்ளையே, யாரும் இந்த உலகில் அனாதைகள் அல்ல. எல்லோருக்கும் எல்லாம் இருக்கின்றது. மனிதனை யாரும் கைவிட்ட போதிலும் இந்த Saiappa கைவிட மாட்டேன். தாய் என்பவர் பத்து மாதம் சுமந்து உனக்கு உயிர் கொடுத்து உன்னை தன்னை காட்டிலும் அதிக அன்பும் அக்கறையும் கொண்டு காக்கும் கருவறையில் உள்ள தெய்வம். தன் வலியை பெரிதுபடுத்தாது தன் பிள்ளையினை மட்டுமே யோசித்து தன் தாய்மையை காட்டி விலை மதிப்பு சொல்ல முடியாததை உனக்கும் உணர்த்தி உன் உயிருக்கும் உன் பிறப்புக்கு முதல் அர்த்தமாய் கடவுளின் அர்த்தங்களை தன் குருதி மூலம் உனக்கு சொல்பவர். அப்பா என்பவர் உயிர் கொடுத்து அன்னையின் பங்குக்கு மேலாக உன் வாழ்வுக்கு வழிகாட்டி அதற்கு உயிர் கொடுத்தவர். உன் எதிர்காலத்திற்கு ஒரு அர்த்தங்களை கொடுத்து உன் கையால் நீ தனித்து தனித்துவம் பெற்று வாழ தன்னையே உருக்கி சிலையை உருவாக்கும் சிற்பியாய் உளியாய் அதை தாங்கும் எல்லாவுமாய் உன்னை அர்த்தமுள்ள முழு மனிதனாய் ஆக்குவது அப்பா. அப்பாவின் கண்டிப்பு, கட்டளை, கோபம், பாசம் இவைகள் எல்லாம் தான் உன்னை வாழ்வில் சிறந்தவராக ஆக்க முடியும். அப்படிப்பட்ட உறவுகளை என்றைக்கும் மரியாதை செலுத்து. அவர்கள் உன்னை காக்க தாண்டுகின்ற பாதையின் வழி எப்படிப்பட்டது என்பது உனக்கு சொல்லி புரிவது அல்ல. நீ அந்த இடத்திற்கு வந்தால்தான் உனக்கு புரியும். அவர்களின் அம்சமாய் உன்னிடத்தில் எப்போதும் நான் இருப்பேன். யாருக்காகவும் உன் தாய் தந்தையை விட்டுக் கொடுக்காதே. அவர்கள் உன்னை பிள்ளையாய் பெறுவதற்கு நீ பூரிப்படைய வேண்டும். அவர்கள் நீ எழுந்து நிற்க துணை நின்றவர்கள். அவர்களின் முதுமை காலம் என்பது உனக்கு கிடைத்த வரம். நீ அவர்களை பிள்ளையாய் பார்க்கும் காலம். அவர்களுக்கு துணையாய் ஆறுதலாய் இரு. அவர்களை உன் தாய் தந்தையாய் தேர்ந்தெடுத்து உன் வாழ்க்கையில் வழிகாட்ட இந்த மண்ணுலகில் படைத்தேன். உன் ஆன்மாவுக்கு நான் அப்பா அம்மாவாய் இருந்து வழி சேர்ப்பேன். உன்னுடைய இப்போதைய வாழ்க்கை மாசு நிறைந்து துன்பத்தில் கலங்கி இருக்கலாம். ஆனால் கலங்கியது காரணம் இல்லாமல் இல்லை. மாசுபட்ட தண்ணீரை கலங்கி வைத்தால்தான் அதற்கான சுத்தம் என்னவென்பது மேலோங்கி வரும். நீ இப்போது கொண்டுள்ள சூழ்நிலைகளும் அப்படித்தான் குழந்தையே. உன் காலத்தையும் நேரத்தையும் மோசமானது என்று எடுத்துக்கொள்ளாதே. அனுபவம் என்ற முத்தை கடலுக்குள் சென்று எடுக்கும் காலம் இது. சிப்பி தேடிக்கொண்டிருக்கின்றார். நீ விரைவில் முத்துக்களையும் எடுப்பாய். இது என் சத்திய வாக்கு குழந்தையே. உன்னை கரை சேர்க்க எண்ணத்தக்க இயலாத காரியத்தையும் உனக்கு அருளி நிகழ்த்துவேன். முடியாது என்னால், இது நடக்காது என்ற எண்ணத்தை நீ ஏற்றிக்கொண்டு இருப்பதால் தான் இவ்வளவு நாள் கடந்து போயின.
இன்று அதனை உடைத்து முடியும், என்னால் இது முடியும், என்னால் இது சாத்தியம் என்று saiappa செயல் புரியும் கடமை என்று உங்களிடத்தில் விட்டுவிட்டேன். அதன் விளைவுகளை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் என்று தீர்க்கமான எண்ணத்தை கொண்ட உன் மனதிற்கு உன்னை கோபுர உச்சியில் உட்கார வைக்கப் போகின்றேன். என்றும் உனக்கான உலகமாய் உன் saiappa நான் இருப்பேன் குழந்தையே. உனக்கான வாழ்வில் எல்லாம் முடியும் என்று சொல்லிக் கொண்டு போராடு. நிச்சயமாக நீ ஜெயிப்பாய். எல்லாம் நல்லபடியாய் சூழ்ந்து மங்களம் உன் வாழ்வில் அரங்கேறப் போகின்றது. நிச்சயமாக நிம்மதியான நல்ல வாழ்க்கையை பெறுவாய் நீ. கலங்காதே, உன் saiappa என்று உனக்கு துணையாக இருப்பேன். என்னை உன் வீட்டின் மூத்தவனாக நினைத்துக்கொள். கடவுளாக என்னை நினைப்பதை விட என்னை உன் வீட்டில் ஒருவராக நினைத்து உணவு, தண்ணீர் அனைத்தும் வைத்து என்னுடன் பேசும் பழக்கத்தை ஏற்படுத்திக்கொள் குழந்தையே. உன் மனக்கவலைகள் அனைத்தையும் கேட்பதற்கு, அதிலிருந்து உன்னை மீட்பதற்கு என்னால் தான் முடியும். என் குழந்தைகளின் சந்தோஷமே என்னுடைய சந்தோஷம் என்று அன்றிலிருந்து இன்று வரை உங்களுக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். நம்பிக்கையுடன் இரு குழந்தையே, உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நீங்கள் யாராக இருந்தாலும், பல்வேறு குணாதிசயங்கள் கொண்டவராக இருந்தாலும், என்னை விரும்பினாலும் வெறுத்தாலும் கோபித்தாலும் திட்டினாலும் என் அன்பின் பிடியில் அடைக்கலம் பெற்ற பிள்ளைகளை நான் ஒருபோதும் விட்டு விலக மாட்டேன். இன்னும் சற்று அதிகமாகவே நேசிப்பேன். என் நேசமே உங்கள் சுவாசம் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். மகிழ்ச்சி என்பது பணம் சார்ந்ததல்ல குழந்தையே, அது மனம் சார்ந்தது. வாழ்க்கை நேர்மையாக உள்ளவர்களை அழ வைக்கின்றது, நேரத்திற்கு ஏற்ப மாற்றி பேசுபவர்களை வாழ வைக்கின்றது என்று ஒருபோதும் நினைத்து விடாதே. நேர்மையாக இருப்பவர்களை கடவுள் ஒருபோதும் கைவிடுவதில்லை. துவங்கும் போது தூரத்தை பார்க்காதே, லட்சியத்தை பார். திரும்பும் போது லட்சியத்தை பார்க்காதே, கடந்து வந்த வழிகளை பார். அன்பு குழந்தையே, பத்து தாரக மந்திரம் நீ சந்தோஷமாக இருப்பதற்கு சொல்கின்றேன் கேள். சாந்தமாக பேசு, சுவையாக சாப்பிடு, போதுமான நேரம் உறங்கிடு, பொறுமையாக பணி செய், உண்மையாக இரு, யதார்த்தத்தை புரிந்து கொள், சரியாக திட்டமிடு, நேர்மையாக சம்பாதி, தொடர்ந்து சேமிக்க பழகு, நாகரிகமாக நடந்து கொள், எதிர்பார்ப்பின்றி அனைவரின் மீதும் அன்பு செலுத்து. இந்த பத்து தாரக மந்திரத்தை நீ கடைபிடித்தால் வாழ்வில் நீ மகிழ்ச்சியாக வாழ்வது உறுதி குழந்தையே. பேசுவதற்கு மட்டும் திறமை தேவையில்லை, மௌனமாக இருப்பதற்கும் திறமை தேவை குழந்தையே. ஆடம்பரத்தை விரும்புவது தவறில்லை, ஆனால் ஆரம்பத்தை மறப்பது தான் தவறு குழந்தையே. நீ அடுத்து என்ன செய்யப் போகின்றாய் என்பதை யாரிடம் சொல்லாமல் இருப்பதே உன் வெற்றிக்கு முதல் படி.
ஏமாற்றம் ஏற்படும் போது நிதானமாக யோசித்தால் நம் எதிர்பார்ப்பே தவறு என்பது புரியும். மூன்று வகையான உறவுகள் நம் வாழ்வில் உள்ளனர். ஒன்று, காரணத்திற்காக பழகும் உறவுகள். இரண்டாவது, காலத்திற்கேற்ப மாறும் உறவுகள். மூன்றாவது, காலம் முழுவதும் கை கொடுக்கும் உறவுகள். வசதியில் ஏழையாக இருந்தாலும் வைராகியத்தில் கோடீஸ்வரனாக இரு குழந்தையே. அன்பு என்பது இரத்த பந்தத்தால் மட்டும் வருவதில்லை. நம்மை அறியாமல் மனதிற்கு பிடித்தவர்களின் மீது வைக்கின்ற பாசம்தான் உண்மையான அன்பு. நீ நல்லவனா இல்லை கெட்டவனா அது முக்கியமில்லை குழந்தையே. ஆனால் உன்னை நம்புகின்றவர்களுக்கு உண்மையாக இரு, அதுதான் முக்கியம். இஷ்டப்பட்ட வாழ்க்கையை அமைத்து கொண்டால் கஷ்டங்களை வெளியில் சொல்லக்கூடாது. அது உனக்குத்தான் அவமானம். நீ யாருக்காக வாழ்கின்றாயோ அவர்களுக்காக சிலவற்றை விட்டுக் கொடு. உனக்காக யார் வாழ்கின்றார்களோ அவர்களை எப்போதும் யாருக்காகவும் விட்டுக் கொடுக்காதே. வலிமை உள்ள போதே சேமிக்க பழகு. கடைசியில் யாரும் உனக்கு கொடுத்து உதவ மாட்டார்கள். வாழ்க்கையில் உன் மனதிற்கு பயம் தோன்றும் நேரம் உன் எதிர்மறை எண்ணங்களால் மட்டுமே வாழ்க்கையை நினைத்து அது சரியாக நடக்குமா என்ற பயம், அதுவே உன் வேலையில் தடங்களை ஏற்படுத்துகின்றது. இனிமேல் பயப்படாதே. உன்னை தேடி வந்த வாய்ப்புகள் எல்லாம் உனக்கு நான் உன் saiappa கொடுத்த வாய்ப்புகள். அதை மனதார ஏற்றுக்கொள். நிச்சயம் அதில் நீ வெற்றி பெறுவாய். உனக்கான வாயிற்படியை நான் உனக்கு கொடுத்து விட்டேன். அதில் பயணிக்க நீ தயாராக இரு குழந்தையே. உனக்கான பக்கபலமாய் உன் கையை பிடித்து உனக்கான வாழ்க்கையை ஒளிர செய்வேன். என் ஆசிகள் என்றும் உனக்கு உண்டு தங்கமே. சிறு வயதில் ஒரு ஊசிக்கு பயந்து ஓடிய நாம் இன்று வாழ்க்கை கொடுக்கும் சம்மட்டி அடிகளை தாங்கிக் கொண்டு ஒரு மெல்லிய புன்னகையுடன் காலம் கழித்துக் கொண்டிருக்கின்றோம். இதுதான் வாழ்க்கை என்று சோர்ந்து போகாதே. நான் உனக்கு துணையாக இருந்து உனக்கு அனைத்து மகிழ்ச்சியான தருணங்களையும் நான் தருவேன் தங்கமே. நேர்மையாய் வாழ்ந்து பார். எவ்வளவு துரோகிகளை கடந்து வர வேண்டும் என்பது உனக்கு புரியும். நீ படும் அத்தனை போராட்டங்களில் இருந்தும் நான் உன்னை விடுவிப்பேன். உன்னை யாராலும் வெல்ல முடியாது தங்கமே. நீ பெற்ற அவமானத்தை விட உன்னை அவமானப்படுத்தியவர்கள் உன்னிடம் பெறப்போகும் யாசகம் அதிகம். நீ கண்டிப்பாக வாழ்ந்து காட்டுவாய். உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்து நடக்காமல் போன காரியம் இனி எந்த தடங்களும் இல்லாமல் இனிதே நடைபெறும். எதை எண்ணி எத்தனை நாள் காத்திருந்தாயோ அதை நிறைவேற்றி வைப்பது உன் தந்தையாகிய இந்த சாகியின் கடமை தங்கமே. உனக்கு நல்லதை மட்டுமே நான் செய்வேன். கலங்காதே. உன் வாழ்க்கையில் உனக்கான பாதையை உன் கண்முன் காண்பித்து விட்டேன். உன் வாழ்க்கையில் இனிமேல் நடக்கப் போகும் மாற்றங்களும் அற்புதங்களும் அதிசயங்களும் ஏராளமாக இருக்கப் போகின்றது. உன் மனதை அதற்கு தயாராக வைத்துக்கொள். நன்றாக உழைத்து முன்னேறு. மற்றவர்களின் கஷ்டங்களை புரிந்து கொள்.
வாழ்க்கையில் நிதானத்தை கடைப்பிடி. அது உன் வாழ்க்கைக்கான பொக்கிஷம். நீ வேறு எதையும் யோசித்து குழம்பிக் கொள்ளாதே. நான் இருக்கின்றேன். நான் உன் இதயத்தில் இருந்து உனக்கான அனைத்து வினாவிற்கும் விடையளிப்பேன் என்று அதை நீ உணர்வாய். காற்றில் ஈரத்தன்மை இருந்தால் அடிக்கின்ற காற்று நமக்கு சுகமான தென்றலாய் தெரியும். அதை போலவே தான் உன் வாழ்க்கையில் நிம்மதி இருந்தால்தான் அதை அழகான உயிரோட்டமுள்ள வாழ்க்கைக்கு அர்த்தம். அப்படி இருக்கையில் தென்றலை நீ உணர வேண்டும். நீ அப்படி உணர்ந்தால்தான் நிம்மதி என்னும் தென்றல் உன் வாழ்க்கையில் வசந்தமான சுகத்தை கொடுக்கும். அதை நீ உணர்வதற்கு நீ முதலில் பொறுமையையும் சகிப்புத்தன்மையும் அடுத்து நம்பிக்கையும் நேர்மையுடன் இருக்க வேண்டும். வைராக்கியம் வைராக்கியத்தை ஏற்படுத்துவது மேலே சொன்ன நான்கு விஷயங்கள். அதுதான் உன் இலக்கை நோக்கி உன்னை அழைத்துச் செல்லும். இவைகளை நீ கடைபிடித்து நடந்தால் உன் வாழ்க்கை செம்மையாகவும் அந்த பாதையில் உனக்கான வழியாய் நான் இருப்பேன் தங்கமே. அன்பு குழந்தையே, உரிய நேரத்தில் உனக்குரியதை உனக்களிப்பேன். கலங்காதே. மனம் தூய வெள்ளை துணி. எந்த நிறத்தில் முழுக்குவாயோ அந்த நிறம் ஏறி நிற்கும். நன்மையை மட்டுமே நினை. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நம்மை ஒருவர் மதிக்கவில்லை என்று நினைப்பது முட்டாள்தனம். அவர்களுக்கு நம் மதிப்பு தெரியவில்லை என்பதே நிதர்சனமான உண்மை குழந்தையே. எண்ணத்தில் கவனமாயிரு. ஏனெனில் எண்ணங்கள் தான் சொற்களாகின்றன. சொல்லில் கவனமாயிரு. ஏனெனில் சொற்கள் தான் செயல்களாகின்றன. செயலில் கவனமாக இரு. செயல்கள் தான் பழக்கங்களாகின்றன. பழக்கத்தில் கவனமாயிரு. பழக்கங்கள் தான் ஒழுக்கங்களாகின்றன. ஒழுக்கத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் ஒழுக்கம்தான் உன் வாழ்க்கையாகின்றது குழந்தையே. உன் உள்ளத்தில் நிம்மதி பிறக்கும் நேரம் இது. நீ நினைத்த காரியங்கள் அனைத்தும் எனது ஆசியுடன் நல்லதாகவே நடக்கும். நான் உன்னிடம் பல தடவை சொல்லிவிட்டேன். நான் உன் கனவில் தோன்றி கூறியது அனைத்தும் உண்மை என்று. ஏனோ நீ தடுமாறிக்கொண்டிருக்கின்றாய். கஷ்டங்கள் வருவதெல்லாம் சகஜம் குழந்தையே. ஆனால் நீ அதில் நான் கூறியதை நினைவில் கொண்டிருந்தால் உன் கஷ்டத்தை நானே தீர்ப்பேன். உனக்கான பொருள் உன்னிடம் வரும். நான் அதை முடிவு செய்து விட்டேன். இனி யாராலும் அதை மாற்ற முடியாது. உன் கைக்கு வர தாமதமாகுமே தவிர நான் எழுதியதை மாற்றி எழுத எவராலும் முடியாது தங்கமே. என் பூஜையில் மட்டும் கவனத்தை செலுத்து. உன்னை சுற்றியுள்ள பிரச்சனைகளை நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன் மனம் குளிரப் போகின்றது. உற்சாகமாக இரு. நீயே உன் வாயால் கூறுவாய், saiappa, நான் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன் என்று. அந்த வார்த்தைகளை கேட்க நான் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கின்றேன் தங்கமே. என் மீது நீ எத்தனை அன்பு வைத்திருக்கின்றாய் என்று எனக்கு தெரியும். இனி உன் கவலையும் கண்ணீரும் ஆனந்தமாக மாறும். நீ என்னிடம் எதிர்பார்த்த காரியம் கண்டிப்பாக நிறைவேறும் தங்கமே. ஆணவம் இல்லாமல் யார் ஒருவர் என்னிடம் வருகின்றாரோ அவருக்கு நெருக்கமானவனாக நான் இருப்பேன்.
என் தங்கமே, நான் உன் கனவில் காட்டியதை நிச்சயமாக நடத்தி காட்டுவேன். மற்றவர்களுக்கு தைரியம் சொல்கின்ற நீ உனக்கு பிரச்சனை என்று வரும்போது நொந்து விடுகின்றா. நான் ஒருபோதும் என் வார்த்தையை மீறியதில்லை குழந்தையே. என் வார்த்தையை காப்பாற்ற நான் என் உயிரை கூட கொடுப்பேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன் நினைவில் உன் சாயப்பா.